கிருஷ்ணகிரி தேசிய அஞ்சல் ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பில் அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மகாதேவய்யா பணிநீக்கம் செய்ததை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. கிருஷ்ணகிரி அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மகாதேவய்யா கடந்த 2022இல் பே கமிஷன் தாமதத்தை கண்டித்து 14 நாட்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டார். அனைத்திந்திய கிராமிய இதற்கு அரசு விசாரணை நடத்தி நேற்று முன்தினம் அக்டோபர் 8ஆம் தேதி அவரை பணி நீக்கம் செய்தது. இதை கண்டித்து கிருஷ்ணகிரி தலைமை அஞ்சல் அலுவலகம் முன்பு தேசிய அஞ்சல் ஊழியர்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேசிய அஞ்சல் ஊழியர்கள் கூட்டமைப்பின் அஞ்சல் 3இன் கோட்ட தலைவர் சிவசங்கரன் தலைமையில் நடைபெற்றது. கோட்ட செயலாளர் செந்தில், அஞ்சல் 4இன் கோட்ட தலைவர் சுப்பிரமணி, கோட்ட செயலாளர் வரதராஜன், அனைத்திந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்க மாநில செயலாளர் சாந்தமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் பொதுச் செயலாளர் மகாதேவய்யா பணி நீக்கம் செய்ததை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் அஞ்சல் 3, 4 மற்றும் GDS அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
பணியில் இருந்து நீக்கியதை வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ். சங்கத்தின் செயலரை பணியிலிருந்து நீக்கியதை உடனடியாக வாபஸ் வாங்கு.
பணியிலிருந்து நீக்கியதை உடனடியாக வாபஸ் வாங்கு. உடனடியாக வாபஸ் வாங்கு.
உடனடியாக வாபஸ் வாங்கு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
மத்திய அரசு, மத்திய அரசு.
உடனடியாக வாபஸ் வாங்கு.
உடனடியாக வாபஸ் வாங்கு.
இந்தியா ஜிந்தாபாத்.
AITS zindabad.
Workers
working class zindabad.
Unity, unity zindabad.
Unity, unity zindabad.
Inquilab zindabad.
Inquilab zindabad.